ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். நமஸ்காரம். நான் உங்கள் சவிதா முரளிதர். குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர். முற்றிலும் உண்மை. குழந்தையின் மழலையை கேட்டவர்களுக்கு தெரியும், கேட்க ஏங்கும் புதுமண தம்பதியினருக்கும் தெரியும். குடும்பம் என்ற அமைப்பின் முதல் வித்து ஒரு குழந்தை அல்லவா? திருமணமான பின் ஒவ்வொரு விழாவிலும் திருமணமான தம்பதியினரை பார்க்கும் பொழுது எவருமே கேட்கும் முதல் கேள்வி ஏதாவது விசேஷம் உண்டா என்பதுதான். திருமணமாகி முதல் இரண்டு வருடங்களுக்கு கொஞ்சம் பொறுத்திருங்கள் என்று சொல்லலாம். முதல் மூன்று வருடங்களுக்கு பிறகு எந்த விழாவில் கலந்து கொள்வதென்றாலும் ஒரு தர்ம சங்கடம் தானே. இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை அனுபவித்துக் கொண்டிருந்த ஒரு தம்பதியினர் தான் திருமதி உஷா குருராஜன் என்னும் தம்பதியினர். இவர்கள் கோவையில் வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு திருமணமாகி இவர்களுக்கு ஒரு மகன் பிறந்து அந்த மகனுக்கு ஒரு திருமணத்தை செய்துவிட்டு கடந்த ஐந்து வருடங்களுக்கும் மேலாக தங்களுடைய மகனுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் வேண்டும் என வேண்டாத தெய்வம் இல்லை, போகாத கோவில் இல்லை. இறுதியில் வந்து சேர்ந்த இடம் மகா பெரியவா குரு பூஜை. இவர்கள் ஜி ஆர் மாமாவை எப்படி தொடர்பு கொண்டனர், மகா பெரியவாளும் இவர்களுக்கு மருத்துவம் அறிவியலை தாண்டி எப்படி அருள் பாலித்தார் என்பதை இன்று தாத்தா பாட்டியாக பதவி உயர்வு பெற்றிருக்கும் உஷா குருராஜன் தம்பதியினர் சொல்வதை நீங்களும் கேளுங்கள். இன்றும் மகா பெரியவா நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு வேறு சான்று தேவையா என்ன? நொடிப்பொழுதும் நம் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார். பக்தியுடன் அழையுங்கள், உங்களை குரு பூஜை மூலம் ஆட்கொண்டு விடுவார். ஜி ஆர் மாமாவும் உங்கள் பிரார்த்தனைகளை மகா பெரியவா பொற்பாதங்களில் சமர்ப்பிக்க காத்து கொண்டிருக்கிறார். மாமாவையும் அழையுங்கள், மகா பெரியவாளையும் அழையுங்கள். உங்கள் பிரார்த்தனைகள் நிச்சயம் நிறைவேறும். மீண்டும் வேறொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சவிதா முரளிதர். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.
ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. நான் Gururajan. This is my wife Usha. நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் இருக்கோம். நான் வந்து நைன்டீன் எயிட்டி நைனில் ஒரு தடவை என்னோடய ஃபேமிலியோட காஞ்சிபுரம் சென்று பெரியவாளை நேரில் பார்த்து அவரோட ஆசீர்வாதம் வாங்க வேண்டிய எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிது. அதுக்கப்புறம் இப்போ ரீசண்டாக thanks to YouTube ஒரு ஒன் இயராக நாங்கள் பெரியவாளை பற்றிய எல்லா யூடியூப் போஸ்ட்டையும் ரெகுலராக பார்த்துட்டு இருந்தோம். அவரோட மகிமைகள், அவர் செய்த அதிசயங்கள் ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். அந்த மாதிரி நாங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது குரு பூஜையை பற்றி ஒரு யூடியூப்பையும் பார்க்க வேண்டிய எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சது. அதில் தான் ஜிஆர் மாமாவை பற்றி எங்களுக்கு தெரிய வந்தது. ஜிஆர் மாமாவோட வீடியோ பார்க்கும்போது அவர் லோகக்ஷேமத்திற்காக இந்த குரு பூஜையை மகாபெரிவரின் கட்டளைப்படி ஆரம்பித்து எல்லாருக்கும் அந்த குரு பூஜையின் மகிமையை சொல்லி குரு பூஜையை செய்வதற்கான பலன்களையும் அவர் எடுத்து சொல்லியிருக்கிறார். எங்களுக்கும் அந்த குரு பூஜையை பற்றி கேள்விப்பட்டு அந்த எங்களுக்கும் அந்த அதை அதை பண்ண வேண்டும் என்ற ஒரு ஆசை இருந்தது. அதனால் அதற்கான விவரங்களை நாங்கள் யூடியூப்லேயும் மற்ற வெப்சைட்லேயும் போய் கலெக்ட் பண்ணி அந்த டீட்டெயில்ஸை வந்து என்னுடைய மனைவிக்கு நான் கொடுத்தேன்.
ரொம்ப இதாக நமஸ்காரம். என் பேர் உஷா. வந்து எங்கள் ஆத்துக்காரர் வந்து எல்லா குரு பூஜை எப்படி பண்ணுறதுங்கிறதுக்காக மாமா கிட்ட க கலெக்ட் பண்ணி ஃபோனில் நம்ம வாங்கி கொடுத்தாரு. என் பையனுக்கு கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆச்சு, குழந்தை பாக்கியம் இல்லை. அதை நினச்சிட்டு தான் மாமாவுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டு உத்தரவு வாங்கி கொடுக்கறதுக்காக நான் மாமாவுக்கு ஃபோன் பண்ணேன். நான் ஃபஸ்ட்டு மெயில் அனுப்பிச்சேன். மெயிலுக்கு ஒன்றும் பதில் வரல. உடனே நான் ஃபோனும் பண்ணினேன். மாமா என்னம்மாக்கா என்னம்மா வேணும் அப்படின்னு கேட்டார். இந்த மாதிரி நான் சொன்னேன், பிள்ளைக்கு குழந்தை வேணும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு. மாமா கண்டிப்பாக ஆகும்மா, குரு பூஜைக்கு நாளைக்கு காலம்பரவே உனக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் பிரார்த்தனை பண்ணி உனக்கு உத்தரவு வாங்கி தரேன்னு சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு நாளே மாமா வந்து எனக்கு மெயிலும் அனுப்பிச்சிட்டாரு, உத்தரவு கிடைச்சாச்சம்மா நீ பண்ணலான்னு சொல்லிட்டு. அப்புறம் அடுத்த வாரமே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் பண்ண ஆரம்பிக்கும் போதே எனக்கு ஒரு ஒரு ஓ நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம், கண்டிப்பாக குழந்தை இந்த ஒன்பது வாரத்துக்குள்ளே நமக்கு நல்ல செய்தி வருங்கிற ஒரு நம்பிக்கையை தானாக வந்துடுத்து. நான் பண்ணினேன், யாரோ சொன்னா அப்படிங்கலாம் ஒன்றுமே கிடையாது. மாமா கிட்ட பேசி பண்ணணும்னு நான் நினைக்கும் போதே எனக்கு ஒரு அந்த மாதிரி நம்பிக்கை வந்துடுத்து. முதல் வாரம் பண்ணேன். நான் பண்ணும்போது நான் அந்த ரூம்லேயே படுத்துப்பேன். நான் ஐயோ சுவாமியை விட்டுட்டு நம்ம வெளியில் வந்து படுத்துக்கூடாது. அது மாதிரி நான் போஸ்ட்டில் நிறைய படிச்சிருக்கேன். யார் யாராவது வெளியில் போகும்போது சுவாமி உங்களை தனியாக விட்டுட்டு போகிறேனே, பழமெல்லாம் வச்சுருக்கேன் நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லுவான்னு சொல்லிட்டு அதெல்லாம் கேள்விப்பட்டாலும் எனக்கும் பயம் வந்து மா பெரியவாளை தனியாக விட்டுட்டு நம்ம போய் ரூமில் படுத்துக்கூடாது, மெத்தையில் படுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால் அந்த ரூம்லேயே ஒரு பாயை போட்டு படுத்துடுவேன். எந்திரிக்கும் போதெல்லாம் பெரியவாளை பார்ப்பேன். மகா ஜெய ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கரன்னு சொல்லிகிட்டே இருப்பேன் நான். அப்போ அப்பவும் அதுவும் பயமாக இருக்கும். ஐயோ பெரியவா பக்கத்தில் படுத்துக்கிறோமே, ரைட்டோ தப்பானோ தோணும். பட் ஆனால் படுத்துன்னு தான் இருப்பேன் நான், இது பண்ணவே மாட்டேன். எங்கள் ஆத்துக்காரர் வந்து நான் சொல்கிறதெல்லாம் கேட்டுப்பார். அவர் அவரோட பூஜால் தான் இருப்பார். பட் இருந்தாலும் நான் பண்ணுற அன்னைக்கு அவர் ரொம்ப ஸ்ரத்தையாக நான் பண்ணி முடிக்கிறதுக்கும் அவர் அவரோட பூஜையை முடிக்கிறதுக்கும் சரியாக இருக்கும். வந்து பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணுவார். ஒரு பாட்டு வேறு பாடுவார். இந்த பாட்டு கேட்கும்போது எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். ஐயோ ரெண்டு பேருமே பெரியவா மேலே இத்தனை ஈடுபாடு வச்சுன்னு இருக்கோம், கண்டிப்பாக க வந்து பெரியவா நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்கிற இது இருக்கும். அப்புறம் உடனே வந்து மாமாவுக்கு ஒரு மெயிலும் அனுப்பிச்சிடுவேன். மெயில் அனுப்பிச்சிட்டு பொறுமையே இருக்காது எனக்கு. உடனே மாமாவுக்கு ஃபோனும் பண்ணிவிடுவேன் நான். மாமா இந்த வாரம் நல்லபடியாக முடிச்சிட்டேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு, சந்தோஷமா நான் நன்னா இருப்ப, கண்டிப்பாக குழந்தை பிறக்கும், கவலைப்படாதன்னு மாமா சொல்லுவார். ஏதோ பெரியவாளே வந்து என்கிட்ட சொல்கிற மாதிரி தான் எனக்கு தோணும். அந்த மாமாவோட பேச்சை கேட்டால் தான் எனக்கு ஆறுதலாக இருக்கும். அது வரைக்கும் பே இது வரதா, மெயில் வரதா, மெயில் வரதான்னு அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கு திறந்து திறந்து பார்த்துட்டு இருப்பேன் நான். அந்த மாதிரி தான் நான் இருந்தேன் நான். அப்புறம் ஒரு வாரம் வந்து எனக்கு கனவே வந்தது. எப்படின்னா சிலதெல்லாம் ஞாபகம் இருக்கிறது இல்லை, பட் பெரியவா வர்ற மாதிரி இருக்கும், பெரியவா தான் தோணும். காலையில் இருந்தால் ஞாபகம் இருக்கிற மாதிரி இருக்கும், இது ஏதோ இல்யூஷன் மாதிரியும் இருக்கும். அப்புறம் ஒரு தடவை வந்து ஒரு ஃபோன் மாதிரி இருந்தது, எனக்கு புரியல. ஆனால் பெரியவா மட்டும் கண்ணில் நல்லா தெரிஞ்சார். ஒரு ஃபோன் மாதிரி இருந்தது. அதை வந்து உன் பிள்ளைக்கிட்ட கொடுத்துடு அப்படின்னு சொல்லுவோம். ஓ, அது உன்னோடதா அப்படின்னு கேட்டாரு. அது எனக்கு நன்னா தெரிஞ்சது. அதோட அர்த்தம் எனக்கு புரியலை, என்ன அர்த்தங்கிறது எனக்கு புரியலை. இப்படியா ஒவ்வொரு வாரமும் போயிட்டு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஒரு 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 நம்பிக்கை கூட்டிகிட்டே வந்ததே ஒழிய ஐயோ எப்படி பண்ண போகிறோங்கிற அந்த மாதிரி மலப்பாகவே இருக்காது எனக்கு. எப்போ அடுத்த வாரம் வரும், எப்போ அடுத்த வாரம் வரும், இந்த வாரம் என்ன மாதிரி கனவு வருமா, இந்த வாரம் சுவாமி கண்ணில் பண்ணுவாரா அப்படின்னு தான் எனக்கு தோணுமே ஒழிய ஐயோ இன்னும் ஒன்பது வாரம் இருக்குமே தெரியாது. இப்போ தான் மா கோ மாலை கோத்த மாதிரி இருக்கும், அடுத்த நிமிஷம் பார்த்தா இன்னொரு தடவை அடுத்த வாரத்துக்கு மாலை கோத்த மாதிரி எனக்கு தோணும். அப்புறம் இப்படியே போயிட்டு இருந்தது. ஒரு தடவை வந்து எங்கள் அக்கா வந்திருந்தா எங்கள் ஆற்றுக்கு வந்துட்டு, நான் நான் எப்பயுமே யார் என்ன சொன்னாலும் அதை பண்ணிகிட்டே இருப்பேன். நான் எந்த சுவாமிக்கு என்ன சொன்னாலும் உடனே பண்ணிகிட்டே இருப்பேன் நான். எங்கள் அக்கா சொன்னால், நீ ரொம்ப எல்லாத்தையும் யார் என்ன சொன்னாலும் பண்ணிகிட்டே இருக்க, இந்த ஒன்பது வாரம் குரு பூஜை முடிஞ்சோன்னா கொஞ்ச நாள் நீ பேசாமல் இரு, எல்லாம் நல்லது நடக்கும்னு சொன்னான். என்னடி நீ இப்படி சொல்கிற, ஒன்பது வாரத்துக்கு அப்புறம் பேசாமல் இருன்னு சொல்கிற, அது எப்படி இருக்க முடியும்? ஒன்பது வாரத்துக்குள்ளே எனக்கு நல்ல செய்தி கிடைக்க போகிறதே, எப்படி அதுக்குள்ளே நீ அது வரைக்கும் அப்புறம் ஆகாதுன்னு எப்படி சொல்லுவேன் அப்படின்னு அவகிட்ட சொல்லிட்டு வாயை மூடலை ஃபோன் வந்துடுத்து எங்கள் நாட்டு பொண்ணுக்கிட்டேருந்து. அத்தை எனக்கு வந்து ஐம்பது நாள் ஆயிருக்கு, டாக்டர் கன்ஃபார்ம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ஆத்துல தான் இப்போ வந்துட்டு இருக்கேன்னு சொன்னான். எனக்கு அதை விட சந்தோஷம் வேறு ஒன்றுமே இல்லை. அப்பா எனக்கு அது நிஜமா என்னமோ பெரியவா வந்து நான் மாத்திர உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியே இருந்தது எனக்கு. அத்தனை சந்தோஷப்பட்டேன். ஜிஆர் மாமாவுக்கு தான் நான் thanks சொல்லணும். அந்த அந்த வீடியோ வந்து முதல் முதல் யார் வந்து குரு பூஜை பண்ணி அவரோட எக்ஸ்பீரியன்ஸை சொன்னாலோ அதை நான் கேட்காம இருந்திருந்தேன்னா எனக்கு ஜிஆர் மாமாவை பற்றி தெரிஞ்சிருக்கவே வாய்ப்பு இல்லை. அது கே எத்தனையோ பார்த்துட்டு போய் சிலதெல்லாம் மிஸ் கூட பண்ணியிருக்கலாம். பட் அந்த இதை பார்த்ததுனால தான் ஜிஆர் மாமாவை பற்றி தெரிஞ்சுட்டு உடனே ஃபோன் பண்ணி எனக்கு அனுகிரகம் இருந்ததுனால தான் உடனே மா மாமாவோட நம்பர்லாம் கூட கிடச்சது. அது வந்து பெரியவா அனுகிரகம் தான். எனக்கு அதை நினச்சி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். ஓ, பெரியவா அனுகிரகம் நமக்கும் இருக்கா, எத்தனையோ பேர் இருக்கா, நமக்கு கிடைக்குமாங்கிறதெல்லாம் ஒரு சாதாரண ஆள் நாமெல்லாம் ஒன்றுமே இல்லை. நல்லா சாதாரணமாக ஏதோ பூஜை பண்ணுவேன், அத்தனை தூரம் ஒன்றும் தெரியாது எனக்கு. அப்படி இருக்கும்போது உடனே எனக்கு கிடச்சி, உடனே மாமாவுக்கு உத்தரவு கிடச்சி நானும் பண்ணினேங்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாத்துக்கும் காரணம் ஜிஆர் மாமா தான். ஜிஆர் மாமாவை எத்தனை தடவை நமஸ்காரம் பண்ணாலும் பத்தாது. பட் அது வந்து ஜிஆர் மாமாவை நமஸ்காரம் பண்ணுறதுங்கிறது பெரியவாக்கு பெரியவா மூலியமாக இவருக்கு பண்ணுறோம் தான் நினச்சிக்கணும். பெரியவா எதுக்கு என்னமோ எதிர்க்கவே என் கூட இருக்கிற மாதிரி தான் நான் தோணு எனக்கு நினச்சிப்பேன் நான்.
அப்புறம் ஒரு தடவை வந்து ஜிஆர் மாமா சொல்லியிருந்தா எல்லாம் முடிச்ச உடனே ரெண்டு சுமங்கலிக்கு சாப்பாடை கூப்பிட்டு வெத்தலை பாக்கு கொடுத்து புடவை பழமெல்லாம் வச்சு கொடுக்கணும்னு சொல்லி அந்த டீட்டெயில்ஸில் இருந்தது. அதே மாதிரி நானும் யாரையாவது கூப்பிட்டு கொடுக்கலாம், இன்னும் வா ஒன்பது வாரம் இருக்கே, அதுக்குள்ளே டிசைட் பண்ணலாம்னு நினைக்கும் போதே நான் வந்து ஒருத்தரை நினச்சிட்டேன் அவளை கூப்பிடலாமான்னு சொல்லிட்டு. உடனே எங்கள் அக்கா வந்து சொல்கிறா, டே அந்த மாமியை கூப்பிடு, அவளும் வந்து பெரியவா டிவோட்டி தான், அவளை கூப்பிடுன்னு சொன்னான். எனக்கு ஒரே ஆச்சரியம், நான் நினச்ச வாழி அவளும் சொல்கிறா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் நான் ஒரு நாள் வெளியில கோயிலுக்கு போகலான்னு போயிட்டு இருக்கேன், அந்த மாமி எதிர்க்க வரா. எனக்கு ஆச்சரியமா அந்த மாமிகிட்டயே சொல்லிட்டேன், உங்களை பத்தி தான் இப்ப நினைச்சிட்டு இருந்தேன், நீங்களே எதிர்க்க வரேங்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ரோட்ல கூப்பிட்டு சொன்னா நன்னா இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் வந்து மாமிக்கு ஃபோன் பண்ணி உங்க ஆத்துக்கு வந்து உங்களை கூப்பிடுறேன் மாமி அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், பெரியவா வந்து என்னை வந்து ஐடென்டிஃபை பண்ணி உங்க ஆத்துக்கு கூப்பிட்டுருக்காரு, அதே பெரிய பாக்கியம், நான் கண்டிப்பா வரேன்னு சொன்னான். அப்புறம் அவளும் மாமியும் ஒன்பதாவது வாரம் வந்து அவளும் வந்து சாப்பிட்டுட்டு வெத்தலை பாக்கு வாங்கிட்டு புடவை வச்சு கொடுத்தேன். அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். பெரியவா கிட்ட போய் ஏதோ பேசுறா அவ. பெரியவா நீங்க கூப்பிட்டேங்கோ அதுக்காக வந்தேன் பெரியவா, உஷாத்துக்கு வந்திருக்கேன்னு சொன்னான். இன்னும் அவ வந்து அவளும் டிவோட்டி, ரொம்ப பாட்டு பாடுவா, ரொம்ப பாடுவாவா. காஞ்சி மகா பெரியவா மேலேயே ஒரு குரூப்பா சேர்ந்துட்டு காமாட்சி கோவில பாடுவா, அப்புறம் சத் சங்கத்துக்கெல்லாம் போவா, காஞ்சிபுரம் அடிக்கடி போவா. அந்த மாதிரி பாடுறவா வந்து அவளையே நான் கூப்பிட்டு அவ அவளே வந்து பெரியவா கூட பேசணும்னா எனக்கு இன்னும் ஆச்சரியமாயிடுது. என்னடா அது, நம்ம சாதாரணமா ஒருத்தர் கூப்பிட்டு சா இது கொடுக்கலாம்னு சொன்னா அவ இத்தனை இதா ரொம்ப இது பண்ணி பெரியவா கூட பேசுற மாதிரி பேசுறாளே. அப்புறம் அவ மாமா ஆசீர்வாதம், பெரியவா அனுகிரகம், மாமி எனக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனா இத்தனை பண்றியே நீ, உனக்கு கண்டிப்பா எல்லாம் நல்லதாகும் போ அப்படின்னு சொன்னான். அப்புறம் அந்த மாமியை கூப்பிடும் போதே தெரிஞ்சு போயிடுத்தேங்க, நாட்டு பொண்ணு பிள்ளையான் இருக்கான்னு சொல்லிட்டு. மாமி சொன்னா, பாத்தியா நீ மகா பெரிய நமஸ்காரம் பண்ணா எதுவுமே நடக்காம இருக்காது, எல்லாம் அனுகிரகம் பண்ணுவான்னு சொல்லிட்டு. அப்புறம் மாமி ஒரு சோஸ்திரமும் சொல்லி கொடுத்தா, அதை நான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன், காமாட்சி மேல சோஸ்திரம். அது சொன்னா ரொம்ப நல்லதுன்னு சொன்னா. ரொம்ப நாள் மனப்பாடம் ஆகலை, அப்புறம் இப்போ எப்படியோ அதை திருப்பி திருப்பி சொல்லி அதையும் மனப்பாடம் பண்ணி அதையும் நான் சொல்லிட்டு இருக்கேன் நான். எல்லாத்துக்கும் காரணம் ஜிஆர் மாமா தான். ஜிஆர் மாமா மட்டும் அன்னைக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸை படிக்காமல் இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக நான் வந்து குரு பூஜை பண்ணியிருப்பேனா, எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அகருக்கு கிடைச்சிருக்குமாங்கிறதெல்லாம் பெரிய கொஸ்டின் மார்க் தான். பட் ஜிஆர் மாமாவுக்கு எத்தனை நன்றி சொன்னாலும் பத்தாது. எல்லாம் அப்புறம் என்னாச்சு, ஒரு தடவை நான் வந்து ஒன்பது வாரம் முடிச்சுட்டு உடனே மாமாவுக்கும் ஃபோன் பண்ணிட்டேன். நான் மறுநாளே மாமாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என் நாட்டு பொண்ணு பிள்ளையான் இருக்கா மாமா, உங்கள் ஆசீர்வாதத்தில் அப்படின்னு. மாமாவுக்கு ரொம்ப சந்தோஷம், எக்ஸலண்ட்டுமா எக்ஸலண்ட்டுமா அப்படின்னு சொன்னால் ஏதோ பெரியவா வந்து என் கூட பேசுகிற மாதிரி தான் இருந்தது ஃபோனில் எனக்கு. அப்புறம் ஒவ்வொரு வாரமும் அதே மாதிரி மா மாமாவுக்கு ஃபோன் பூஜை முடிஞ்சோடனே ஃபோன் பண்ணி சொல்லுவேன். ஒரு தடவை என்ன பண்ணுவேன், நிறைய விளக்கேற்றுவேன், பதினோரு விளக்கேற்றுவேன், அதை ஃபோட்டோ எடுப்பேன், மாமாவுக்கு அனுப்புவேன். அப்புறம் விதவிதமாக அலங்காரம் பண்ணணும்னு தோணும் எனக்கு.
ஆமாம், அப்படியே நான் பார்த்துட்டே இருப்பேன், சுவாமி படத்துலேருந்து பூ விழறதா அப்படின்னு சொல்லிட்டு. எதிர்பார்ப்பு, அத்தனை எதிர்பார்ப்பு எனக்கு. அது அது அப்படி ஆகுமா இப்படி ஆகுமான்னு சொல்லிட்டு அதெல்லாம் நடக்கும் எனக்கு. நினச்சிட்டு இருக்கும்போது பூ விழும். பட் எனக்கு வந்து அதெல்லாம் விழுந்த உடனே என்ன தோணும், ஓ நம்ம என்ன சாதாரண ஆள், நம்மளே நினச்சிக்கிறோம் அப்படின்னு தோணும். பட் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே ஒரு பரவசம் இருக்கும், ஓ நம்ம கேட்ட மாதிரி நடக்கிறது எல்லாம் அப்படின்னு எனக்கு தோணும். ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அப்புறம் நல்லபடியாக ஒன்பது வாரமும் முடிச்சுன்னுட்டு மாமாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு நான் வந்து எல்லாருக்கும் பண்ணிவிட்டு நான் மாமாட்ட சொன்னேன், இந்த மாதிரி மாமா நான் ஊருக்கு போகிறேன், ஒரு மூணு மாதம் இருந்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. மாமா சந்தோஷமாக போயிட்டு வா அப்படின்னு சொன்னார். அப்புறம் மூணு மாதம் இருந்துட்டு வந்தேன் நான். வெளிநாட்டிலலாம் என்ன குழந்தைன்னு சொல்லிடுவா, அதனால் என் பிள்ளைக்கு வந்து பையன் அப்படின்னு சொன்னான். அப்புறம் நான் சென்னைக்கு போயிருந்தேன். அப்புறம் மாமாவை போய் பார்க்கணும், எனக்கு ரொம்ப ஆசை, ரொம்ப நாளாக மாமாவை போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு போயிருக்கும்போது மாமா இப்போ நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், வாமா கண்டிப்பாக வா அப்படின்னு சொன்னான். சரி, எனக்கு அவளை பாவம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு, பாவம் மாமா உடம்பு முடியாதவா அப்படி எத்தனை பேர் வரா அப்படின்னு வரா, எல்லாருக்கும் பதில் சொல்கிறா, வாமா வாமான்னு சொன்னான். பட் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு நானும் போனேன். நான் ரெண்டு அக்காவையும் கூட்டின்னு போயிருந்தேன் நான். அப்புறம் மாமாட்ட போய் மாமாட்ட சொன்னேன், இந்த மாதிரி மாமா வெளிநாட்டில் எல்லாம் சொல்லிடுவா, என் பிள்ளைக்கு பையன் பிறந்திருக்கு, பையன்தான் மாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஓ சங்க மாமா ஒரு தடவை ஃபோன் பண்ணும்போது நான் சொன்னேன், சங் மாமா சொன்னான் சங்கரனோ காமாட்சியோ இது பிறந்தா நல்லதாக இருக்கட்டுமா, நல்லபடியாக இருக்கு பிறக்கட்டும் அப்படின்னு சொன்னான். அப்போ மாமாட்ட ஃபோனில் சொல்லலை நான். அப்புறம் எதிர்க்க போகும்போது சொன்னேன் மாமாட்ட, இந்த மாதிரி மாமா பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு, சங்கரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ சங்கரனா ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பழம் பிரசாதம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கையில் பிரசாதத்தை பெரிய மாதுளம்பழத்தை கையில் வச்சுட்டு இப்படியே பிரார்த்தனை பண்ணினாரு. பிரார்த்தனை பண்ணும்போது என்னமோ ஏதோ பெரியவா உட்காந்துட்டு பிரார்த்தனை பண்ணி என் கையில் கொடுக்க போறாங்கிற உணர்வு தான் இருந்ததே ஒழிய எனக்கு வந்து வேற ஒன்றுமே தோணலை அந்த டைம்ல. அப்புறம் என்னாச்சுன்னா எனக்கு வந்து உடனே தோணித்து, மாமா கையில பழத்தை வச்சுட்டு இருப்போம். நான் நிறைய படிக்க யூடியூப்ல படிக்கும்போது பெரியவா வந்து கையில பழத்தை வச்சுட்டு இருந்தா, கொஞ்ச நேரம் பிரார்த்தனை பண்ணா, கொஞ்ச நேரம் பழத்தை உருட்டினா, மடியில வச்சுட்டு இருந்தா, அப்புறம் பக்தாளுக்கு கொடுத்தான்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், படிச்சிருக்கேன் நான். ஓ அப்படிதான் எனக்கும் கொடுக்குறா போல் இருக்குன்னு தான் எனக்கு தோணித்து. அப்புறம் மாமா வந்து ஒரு ரெண்டு வாழை ஆப்பிள் வச்சிருந்தார், ஒரு மாதுளம்பழம் வச்சிருந்தார். மூணு எங்க மூணு பேருக்கு, எங்க ரெண்டு அக்காக்கும் எனக்கும். அப்புறம் முதல்ல வந்து சங்கரனுக்குமா இந்த பிரசாதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதுளம்பழத்தை கொடுத்தாரு. நிஜமா சொல்றேன் நான், பெரியவா எனக்கு கொடுத்த மாதுளம்பழமாவே பிரசாதமாவே தான் நான் ஏத்துட்டேனே ஒழிய எனக்கு வேற ஒண்ணுமே தோணலை. அங்க போய் எனக்கு விழுந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணணும்னு தோணல. சாமி படத்தை பார்த்தேனே ஒழிய எனக்கு என்ன கேட்கணும்னே தோணலை எனக்கு. இப்போ பட் ஆனால் பிரசாதம் கொடுத்தனா ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்புறம் அக்காவுக்கும் குரு பூஜை பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தா. அப்புறம் அக்கா கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி அக்காவுக்கும் பண்ணணும்னு சொல்றா மாமா, அவள் வந்து எத்தனையோ வாழ்க்கையில வழிபட்டுட்டா, அவளுக்கும் ஒரு இது பண்ணணும்னு ஆசைப்படுறா மாமா அப்படின்னு நான் சொன்னேன். எல்லாம் நல்லது நடக்குமா, நீ குரு பூஜை ஆரம்பி உங்க ஆத்துல பெரியவா வந்துடுவான்னு சொல்லிட்டு அவளுக்கும் சொன்னான். உனக்காக நான் பண்றேன்னு சொன்னார் அவர். வந்து அவளுக்கு வந்து பயம். நானே எங்க அக்கா பேசுறதுக்கு ரொம்ப தயங்கிட்டு இருந்தா. நானே சொன்னேன், அவ ரொம்ப சங்கோஜப்படுறா மாமா இந்த மாதிரி பேசுறதுக்கு, அவ அவ வந்து அவளுக்கு எத்தனையோ கஷ்டம், அவ எல்லாம் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறா, பயப்படுறா அப்படின்றதுக்கு. ஆஹ் அப்புறம் அவளுக்கு இன்னொரு வேற பயம் மாமா, இந்த மாதிரி பெரியவா எனக்கு உத்தரவு கொடுப்பாளான்னு சொல்லிட்டு. அதுக்கு மா பெரியவா ஜிஆர் மாமா என்ன சொன்னா தெரியுமா, உனக்காக நான் போராடுறேம்மா அப்படின்னா. இந்த காலத்துல நிஜமா என்ன சொல்றதுனே தெரியல. மாமா எல்லாருக்காகவும் எத்தனை பண்றாரு பாவம், அவருக்காக ஒன்றும் கேட்கறது இல்லை, இருக்கிறவாளுக்கெல்லாம் பண்றான். எங்களுக்கு முன்னாடி இன்னொருத்தர் கூட வந்திருந்தான், அவளுக்கும் அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தான். இப்படி மெய் மறந்து கேட்டுட்டு இருந்தேன். என்னமோ ஆசிஃப் எனக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி தான் இருந்தது. அது மாமா பேசிட்டு இருந்தா இப்படி கேட்டுட்டே இருக்கலாம் போல தோணுது, நடுவில் பேசணும்னே தோணாது எனக்கு. அப்புறம் அக்காவுக்கும் உத்தரவு வாங்கி தரேன்னு சொன்னான். அப்புறம் பழத்தை வாங்கிக்கும் போது என்னாச்சுன்னா, நான் அக்காவும் பேசிட்டு இருந்தா நானும் பேசிட்டு இருந்தேன். அப்பா வந்து நான் மாமாட்ட சொன்னேன், மாமா எனக்கு ஒரு குறையும் இல்லை மாமா, இதே மாதிரி ஸ்திரமா இருக்கணும் தான் எனக்கு ஆசை மாமான்னு சொல்லிகிட்டே இருக்கேன். படத்துலேருந்து ஒரு பூ, ரோஜா பூ விழுந்தது. நானும் பார்த்தேன், மாமாவும் பார்த்தா, ரெண்டு அக்காவும் பார்த்தா. மாமா ஆச்சரியம், மாமாக்கே ஆச்சரியம், என்னது இது படத்துலேருந்து இது படம் இது பூ ரோஜா பூ விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா கிட்ட சொன்னான். அந்த பூவை எடுத்து அவ கையில கூட அவ தலையில வச்சுக்கட்டும் அப்படின்னா. இதை விட வேற என்ன பாக்கியம் எனக்கு வேணும், வேற ஒண்ணுமே வேண்டாம். இதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆனா மாமா ஆரோக்கியமா இருந்து எல்லாருக்கும் இதே மாதிரி உத்தரவு வாங்கி கொடுத்து பிரம்ம முகூர்த்தத்துல எல்லாருக்கும் அந்த குரு பூஜை பண்ணி எல்லாரும் பலனடையணுங்கிறது தான் என்னோட ஒரே பிரார்த்தனை. நான் எப்பொழுதும் மாமாக்காகவும் பிரார்த்தனை பண்ணிப்பேன், எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணுவேன். நான் எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதான் என்னோட இது. அந்த இதை வேற என்ன பேசுறது எனக்கு தெரியல. இதுதான் குரு பூஜை பண்றதோட நம்ம பண்ணின இதோட அனுபவத்தை நான் சொல்லிட்டேன் நான்.
இந்த குரு பூஜை லோகக்ஷேமத்திற்காக ஸ்ரீ மகாபெரியவா ஜிஆர் மாமா மூலமாக கட்டளையிட்டு நம்மெல்லாம் இப்போது அதுக்காக பலனடைஞ்சுட்டு இருக்கோம். ஸோ டிவோட்டிஸ் எல்லோரும் ஸ்ரத்தையாக மாமாட்டேருந்து கட்டளையை வாங்கிண்டு நல்லா ஸ்ரத்தையாக இந்த பூஜையை பண்ணி எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.
ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.